Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் பவர் ட்ரில்லரும் அதோட ஒரு ரெண்டு கேஜுவலும் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய power driller VST SAKTHI 130-DI, இதனோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பவர் ட்ரில்லரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது 2021 மாடலுங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தின பவர் ட்ரில்லருங்க. ஒரே 200 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தியிருக்காங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பவர் ட்ரில்லர் வண்டிங்க. இந்த பவர் ட்ரில்லரை கொண்டு கரும்புங்கட்டை அழித்து ஓட்டும் பணி, வாழை மரத்துக்கு பட்டம் கட்டுற பணி, இது எல்லாமே சிறப்பாக செய்யலாங்க. இந்த பவர் ட்ரில்லரோட ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. கரும்புந்தொகைக்குள்ள பார் கட்டுற பணி, இந்த பணிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. டயர் எல்லாம் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த பவர் ட்ரில்லரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா கேஜ் வீலு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. கேஜ் வீலும் ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பவர் ட்ரில்லர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் TN பாளையம் பக்கத்தில் பங்களாபுதூர் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு ட்ரில்லர் கரெக்டாக இருக்குதுங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பவர் ட்ரில்லர் வண்டிங்க. இந்த பவர் ட்ரில்லரும் இந்த கேஜ்வீலும் சேர்த்தி ஒட்டுமொத்தமாக கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்த கத்தியே இன்னுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்கக்கூடிய பவர் ட்ரில்லருங்க. இந்த ட்ரில்லரை பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், பவர் ட்ரில்லர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.